சுதந்திர காற்றை சுவாசிக்கவே தியாகிகள் பெருமை நினைத்து தினம் போற்றிடுவோமே. திரும்பிய திசையெங்கும் எம்மக்கள் என உணர்ந்திடுவோமே. சுதந்திர வாழ்வு நம் நமக்கு கிடைத்திடவே உதிரம் சிந்திய உத்தமர்களை நினைவு கூர்ந்திடுவோமே. நமக்காய் சிறப்பாய் உதிக்கிறது சுதந்திர தினமே, குடியரசு தினமே. நாட்டுப்பண் பாடியதும் உடலில் உள்ள நரம்புகள் புடைக்கின்றனவே. இதுதான் பாரத தேசத்தின் உன்னத பக்தியே. வீரத்தால் அடைந்த சுதந்திரம் என மார்தட்டியே அந்நிய சக்தியனை விரட்டியதாலே அடிமை வாழ்வு இனி இல்லையே. சுதந்திர போராட்டம் சொல்லிடும் ஓர்கதையே வீரக்கதையே, செறிவுமிக்க வீரக்கதையே, தாய் மண்ணால் செதுக்கிய கலையே. தோல்விகள் யாவும் தொலைதூரம் ஓடட்டும், இந்தியரின் சாதனைகள் பலவற்றை சரித்திரம் பேசட்டும். எல்லோரும் ஓர் தாய் மக்கள் என்ற எண்ணங்கள் பிறக்கட்டும். நமக்காய் மறைந்த உயிர்களின் நினைவலைகள் இழப்பின் வலிகள் வடுவாய் இருந்திட்டாலுமே இந்திய தேசம் நம் தேசமென மார்தட்டி சொல்லிடுவோமே. செந்நீர் விட்டு வளர்த்து காத்திட்ட சுதந்திரத்தை சிகரமாய் தேசிய கொடி பட்டொளி வீசியே வரமாய் மகிழ்ந்து கொண்டாடிடுவோமே. சுதந்திர காற்றினை இனிதாய் சுவாசிப்போமே. வாழ்க பாரதம், வாழ்க நிரந்தரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் செறிவுமிக்க வீரமிக்க வரலாற்றின் சிறுபதிவினை காண்போம். நன்றி, வணக்கம்.
என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தைக்கும், நான் பிறந்த தாய் திருநாட்டிற்கும், எனக்கு கல்வி கண் கொடுத்த என் ஆசிரிய பெருமக்களுக்கும், என்னை போன்ற மாணவ செல்வங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். தன்னுடைய கவிதைகளாலும் உணர்ச்சி மிகுந்த சிந்தனைகள் மூலம் மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பியவர்தான் சுப்பிரமணிய பாரதியார். அவரை பற்றி பேச நான் உங்கள் முன்னே வந்துள்ளேன். தமிழகத்தில் எட்டயபுரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் டிசம்பர் பதினொன்னாம் தேதி சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியர். இவர் ஐந்து வயது இருக்கும்போதே தாயை இழந்தார்.
சிறுவயது முதலே பாரதியாருக்கு தமிழ் மீது பற்று அதிகம். ஏழு வயதில் கவிதைகள் எழுத துவங்கினார். பதினோரு வயதில் கவிதை பாடும் ஆற்றலை பெற்றிருந்தார். இவருடைய கவி புலமையை பாராட்டிய எட்டயபுரம் மன்னர் பாரதி என்ற பட்டத்தை இவருக்கு சூட்டினார். அன்று முதல் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்பட்டார். இவர் மீசை கவிஞன், முண்டாசு கவிஞன் என்று அழைக்கப்பட்டார். தமிழ் மீது அதீத பற்று இருந்தது என்றாலும் மற்ற மொழிகளான சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் புலமை பெற்று இருந்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்றவற்றை எழுதினார். இந்தியா பத்திரிகையின் மூலம் தமிழக மக்களிடையே சுதந்திர உணர்வை தட்டி எழுப்பினார். இதற்கு தமிழக மக்களிடையே நல்ல ஆதரவு பெரியது. இதை கண்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்தது. பாரதியாரை கைது செய்து சிறையில் அடைத்தது. பிறகு சுதேசமித்திரனில் உதவி ஆசிரியராகவும் பணியாற்றினார். சுதந்திரம் அடைவதற்கு முன்பே சுதந்திர தாகத்துடன் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். தமிழ் மீது அதீத பற்று வைத்தவர். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்றார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றார். பெண்களை நாட்டின் பெரிய சக்தியாக பார்த்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று உணர்வு கலந்த கவிதைகளை பாடினார். இப்படி தன்னுடைய கவிதைகளாலும் உணர்ச்சி மிகுந்த சிந்தனைகள் மூலம் தமிழக மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பிய இவரை பற்றி நான் உங்கள் முன்னே பேசியதில் பெருமை கொள்கிறேன். நன்றி.